பெண்கள் கடைபிடிக்கும் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று karadaiyannonbu. மாசி மாதத்தின் நிறைவாக வரக்கூடிய மிக முக்கியமான விரதமாகும். இந்த விரதம் மங்கள விரதம் என பெண்களால் போற்றப்படும் விரதமாகும். இழந்தவை அனைத்தையும் மீட்டுத் தரும் மகா உன்னதமான விரதமாகும். karadaiyannonbu விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. karadaiyannonbu என்பது கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் வேண்டிக் கொண்டு திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு உன்னதமான விரதமாகும். இது சாவித்திரி விரதம், கௌரி விரதம், கௌரி நோன்பு, காமாட்சி விரதம் உள்ளிட்ட பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த விரதத்தை திருமணமான பெண்கள் மட்டுமன்றி திருமணமாகாத கன்னி பெண்களும் தனக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். மிக உத்தமமான இந்த விரதம் மிக எளிமையானதாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த விரதமாகும். karadaiyannonbu அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் சமஸ்கிருத மந்திரம். தோரம் கிருஹானாமி சுபகே சகாரித்ரம் தாரியம் யகம் பர்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. நாமெல்லாம் tamilargal, தமிழ்லையும் இந்த மந்திரம் சொல்லலாம். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்று தாலி சரடு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கும் பெண்கள் மஞ்சள் கிழங்குடன் தாலி கயிறை கட்டி அம்மன் பாதத்தில் வைத்து வழிபட்ட பிறகு கணவரின் கைகளாலேயோ அல்லது மூத்த சுமங்கலிகள் கைகளாலேயோ அல்லது தாங்களாகவோ கட்டிக்கொள்ளலாம். சரடு சமீபத்தில்தான் மாற்றினோம் என்பவர்கள் மஞ்சள் நூலில் இரண்டு பூக்களை மட்டும் வைத்து கட்டி அம்பிகையிடம் வைத்து வேண்டிக் கொண்டு அதை கழுத்திலோ அல்லது கைகளிலோ கட்டிக்கொள்ளலாம். அன்றைய தினம் வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைத்து மஞ்சள் குங்குமம் தாலி சரடு வைத்து கொடுப்பது மிகவும் நல்லது.